இப்படி தான் பண்ணுவீங்களாக்கா?
ஆமாம், இந்த மாதிரி இப்போ டஜனாக கேட்காம லூஸாக கேட்டாங்கன்னா இந்த மாதிரி 20 20 டஜன் ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் போட்டு வச்சுருக்கோம். அந்த மாதிரியே ஒவ்வொரு ஃப்ளேவருக்கும் போட்டு வச்சுருக்குறோம்.
ஃபுல்லாக இது மாதிரி ஆன்லைனில் அப்படியே பார்சலும் நம்ம பண்ணிக்கிறோம்.
பார்சலாக.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய்க்கு நீங்கள் ஆர்டர் போட்டிங்கனாலும் சரி, இது மாதிரி பாக்ஸ் போட்டு அமுச்சு விட்றாங்க.
ம்.
அதே மாதிரி லூஸில் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். கிட்டத்தட்ட இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சாண்டிலு, ஜாஸ்மினு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ளேவர் ஏகப்பட்டது இருக்குங்க. பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஒன்ஸ் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். ஊதுபத்தி வந்து 5 ரூபா ஊதுபத்தி பாக்கெட்டில் விற்கிறது 50 ரூபா, 20 ரூபா, இது மாதிரி ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. மேலும் டீட்டெயில்ஸ்க்கு உங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள் அல்லது கால் பண்ணுங்கள். Welcome friends, உலகமே ஒரு வியாபாரமாக போயிட்டு இன்னைக்கு நம்ம வியாபாரம் வச்சுல கையில உங்களுக்கு பாக்குறப்பே உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் தான் வந்திருக்கோம். ஆமாங்க, ஊதுபத்தி ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனிக்கு தான் வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து தான் வந்து இந்தியா ஃபுல்லா சப்ளை ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஊதுபத்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன லெவல்ல ஒரு 5000 முதலீட்டுல கூட நீங்க தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சு ஒன்ஸ் ஒரு டைம் இவங்க கம்பெனியை விசிட் பண்ணி பாருங்க. இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துக்கிறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா 5000 முதலீட்டுல நீங்க தொழில் தொடங்குறது எப்படின்னு கேட்டீங்க, உங்களுக்கு தேவைக்கேற்ப லூஸ்ல வேணும்னாலும் வாங்கிக்கலாம். பேக்ரவுண்ட்ல பாக்குற மாதிரி ரெடிமேட் பாக்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இது மாதிரி கூட நீங்க வாங்கி உங்க பிராண்ட் நேம் போட்டு கூட நீங்க சேல்ஸ் பண்ணலாம். அக்கா வணக்கங்கக்கா, நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம். நல்லா.
நம்ம கம்பெனி நேம் அட்ரஸ் அப்படியே சொல்லிருங்கக்கா.
Mishi cup Sambrani, Chembarambakkam.
Okay ஓகேங்க. இவங்கள வந்து ஆடில் பார்த்துருப்பீங்க, கப் சாம்பிராணியில் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஊதுபத்திக்குனே தனி பாருங்க எவ்வளவு குடோன் ஸ்டாக்ல இருக்கு. இப்போ என்னன்னாக்கா நம்ம ஊதுபத்தி பண்ணிட்டு இருக்கிறோம்.
இதில் 10 12 ஃப்ளேவர் இருக்குது. பார்த்தீங்கல்ல, நீங்களே எடுத்துருக்குறீங்கல்ல, 10 12 ஃப்ளேவர் பண்ணி.
ஆமா ஆமா. 10 12 ஃப்ளேவர் இருக்குது.
ம்.
இப்போ எப்படிங்கக்கா நம்ம இது மாதிரி லூஸாகவும் வேணும்னாலும் தரோம், பாக்கெட்டாக வேணும்னாலும் தரோங்களா?
பாக்கெட்டாகவும் வேணாலும் தரலாம்.
மினிமம் எவ்வளோங்கக்கா பார்சல் வேல்யூ?
பார்சல்
மினிமம் ஆன்லைன்ல அனுப்புறது 5000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு அனுப்பலாம்.
5000 வரைக்கும் அனுப்பலாம். அதே மாதிரி தான் கப் சாம்பிராணி மாதிரி. பிளாக் ஊதுபத்தி
இது கட்டுக்கு எத்தனை பீஸுங்கக்கா இருக்கு?
கட்டுக்குன்னு இல்லை, இது கிலோ கணக்கு தான்.
ஓ, கிலோ கணக்கு தான்.
கிலோ கணக்கு. ம்.
அரை கிலோ, 1 கிலோ, இது மாதிரி எப்படி கேட்டோம்.
அரை கிலோ 1 கிலோ எப்படி கேட்டாலும் அப்படி.
இதுல எத்தனை கலர்ஸுங்கக்கா இருக்கு?
இது கலர்ஸ் வேணும்னா 4-5 கலர் இதே மாதிரி கப் சாம்பிராணியில் வர்ற கலர் மாதிரி நம்மளும் இதில் கலர் ரெடி பண்ணலாம்.
ஓகே ஓகேங்க.
ஆ.
அடுத்துங்க இதுல என்னென்ன ஃப்ளேவர் இருக்குங்க?
இது வந்து
வாசனை ஊதுபத்திலாம்.
ஊதுபத்தின்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா, ரோஸ் இருக்குங்க பார்த்தீங்களா, ரோஸு இதில் இருக்கிற இதில் எல்லாமே சாண்டலு, இந்த மாதிரி எல்லாம் பைனாப்பிள், மல்லிகைப்பூ, பைனாப்பிள் எல்லா ஃப்ளேவரும் இருக்கும்.
ம் ஆமா. ம் சேண்டலு, மல்லிகைப்பூ, பைனாப்பிள், இந்த மாதிரி ஃப்ளேவர் இருக்குதா? இது வந்து 5 ரூபா ஊதுபத்திங்கக்கா.
ஆமாம், 5 ரூபா ஊதுபத்தி 12 பீஸ் இருக்குது உள்ள, 60 ரூபா ரேட்டு.
ஆ ஆ ஆ 60 ரூபா. இது என்ன ரேட்டுங்கக்கா வருது?
ம். இது வந்து 50 ரூபா வரும்.
50 ரூபா வருது. இது மாதிரி இதுல ஃப்ளேவர் இருக்குது.
50 ரூபா வரும். இது வந்து 100 கிராம் போட்டிருக்கோம் உள்ள.
இதுல வந்து பாத்தீங்கன்னா பைனாப்பிள் ஃப்ளேவர் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மல்லிகைப்பூ இருக்கு.
ம். ம்.
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேச்சுரல் மோர்கா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 12 ஃப்ளேவருக்கு மேலே இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட்டாக நீங்கள் வேணும்னாலும் வாங்கிக்கலாம் இல்லைங்கக்கா? அப்படியே பாக்கெட்டாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா லூஸில் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்டிக்கு தூப் ஸ்டிக்குங்களா?
டியூப் ஸ்டிக்கு.
இது பாக்கெட்டுக்கு எத்தனை பீஸ் இருக்கும்?
இது வந்து அரை கிலோ இருக்குது.
ஓ, கிலோ கணக்கு தான் அது.
வெயிட்டு தான், வெயிட்டு தான்.
ஆ ஆ.
அரை கிலோ இது. இது நம்ம என்ன ஃப்ளேவர் வேணும்னாலும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
இது என்ன ஃப்ளேவர் வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம்.
எது வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம்.
ஆ ஆ. அதே மாதிரி இது என்னதுங்கக்கா அது?
இது வந்து கோனு.
ஓ, இது கோனு. இதுவும் கிலோ கணக்குங்களா?
இதுவும் கிலோ கணக்கு.
ஆ ஆ. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் கிலோ கணக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக.
இது எல்லா ஃப்ளேவர் நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
ஆ.
அவங்க என்ன ஃப்ளேவர் கேட்குறாங்களோ அதை ரெடி பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி லூஸில் வேணும்னாலும் நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஸ்டாக் வச்சுருக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் வாங்கி கொண்டு போய் எல்லாம் ஹோல்சேலு லைனுக்கு எல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி ஒன்ஸ் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. இது என்னதுங்கக்கா? என்னமோ சுரண மாதிரி இருக்கு.
இது வந்து சுருள் ஊதுபத்தி. இந்த மாதிரி இது 50 கிராம் போட்டிருக்கிறோம்.
ம். ஓ, இது 50 கிராம் போட்டிருக்கீங்க.
இந்த மாதிரியும் கேட்குறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி போட்டிருக்கோம்.
ம் ம். இது மேலே இருக்கிறதுங்கக்கா?
மேலே இருக்கிறதும் இது ஊதுபத்தி தான். ஒரு ஆர்டருக்காக போட்டு வச்சிருக்கிறோம்.
ஓ, ஆர்டருக்காக. ஆ.
ஆர்டருக்காக.